எழுப்பி விடுவார். அண்மையில் இடையக்கோட்டையிலிருந்து ஒரு சகோதரி போன வாரம் வந்தாங்க. வந்து பார்த்தவர்கள் என்னிடம் ஒரு சேலையை காணிக்கையாக கொடுத்தார்கள். ஃபாதர், உள்ள இருக்க அடைக்கல மாதாவுக்கு இந்த சேலையை சொல்லி கட்டி விட்டுருங்க. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் ஒரு வேண்டுதல் இன்னைக்கு வைத்திருக்கிறேன். நான் இங்கிருந்து மெட்ராஸுக்கு போயிட்டு வரேன், தபால் அலுவலகத்தில் வேலை செய்கிறேன். என்னுடைய அங்கே போயிட்டு வரனால எனக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது. santhiyagappar என்னுடைய வேண்டுதலை வச்சுருக்கேன். கண்டிப்பாக அவர் எனக்கு பணியிட மாற்றம் தந்து நான் எங்கேயாவது இங்கே திண்டுக்கலுக்கு பக்கத்தால் வரணும்னு வேண்டியிருக்கேன் சாமி அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. நான் இங்கே இருக்கக்கூடிய ஆலய பணியாளரிடம் அந்த சேலையை கொடுத்து நீங்கள் கட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்போ அவங்க அங்கே உள்ள சேலையை கட்டிட்டு இருந்தாங்க. ஒரு வாரத்துக்கு முன்னாடி போன அந்த நபர் அந்த சேலையை கட்டிகிட்டு இருக்கும்போது கரெக்டாக வந்து என்னைய பார்த்தாங்க. உடனே என்னம்மா அப்படின்னு சொன்னானே, ஃபாதர் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, உங்கள்கிட்ட நான் போன வாரம் சொல்லிட்டு போனேன், இந்த வாரம் எனக்கு பணியிட மாற்றம் கிடைத்து விட்டது. யோகலட்சுமி அவங்க பேர், இப்போ கரூரில் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல நான் இருக்கிறேன் என்று மிகுந்த சந்தோஷத்தோடு சொன்னாங்க. நான் சொன்னேன், அம்மா நீங்கள் காணிக்கையாக கொடுத்த அந்த சேலையானது மாதாவுக்கு கட்டிகிட்டு இருக்காங்க, நீங்கள் உடனே போய் பார்த்துட்டு சாமி கும்பிட்டு வீட்டுக்கு போங்கன்னு சொன்னேன். நாம் எப்பொழுது நம்பிக்கை